வழங்குவோர்
Safa Fashions, Om Shakti Complex, Sindhupoondurai, Tirunelveli Junction.
பெங்களூரை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் கார் உதிரி பாகங்கள் தயாரிக்கும் நிறுவனத்திற்கு தமிழகமெங்கும் பணியாற்ற ஆட்கள் தேவை. தொடர்பு கொள்ள 8754992905.
Nellai மாவட்ட தொழில் மையத்தில் புதிதாக தொழில் தொடங்க விரும்பும் தொழில் முனைவோர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட தொழில் மையத்தின் பொது மேலாளர் ஞானசேகர் தலைமை தாங்கினார். மாவட்ட தொழில் மைய நிதி மேலாளர் மணிகண்டன் முன்னிலை வகித்தார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் NEET scheme, PM EGP scheme, UYEGP scheme ஆகிய திட்டங்களின் கீழ் புதிதாக தொழில் தொடங்குவது எப்படி, வங்கிகளிடமிருந்து கடன் பெறுவது எப்படி என்பது குறித்து ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. இதில் 50க்கும் மேற்பட்ட பட்டதாரி இளைஞர்கள் கலந்து கொண்டனர். உடனடி ஆட்கள் தேவை. கட்டுமான பணிக்கு ஆட்கள் தேவை. வீட்டு வேலைக்கு இருபாலரும் தேவை. ஓட்டுநர்கள் தேவை. உடனடியாக தொடர்பு கொள்ள 9543806577 மற்றும் 9597861267.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கதிர் டிவி.